ஹலோ நண்பர்களே, எல்லாத்துக்கும் காலை வணக்கங்க. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எந்திரிச்சிட்டிங்களா? ஆமாங்க, நாங்களும் எந்திரிச்சாச்சு. எல்லாம் குளிச்சுட்டுலாம் வந்துட்டு சரி ஒரு மல்லி காஃபி போட்டுடலான்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டு வெளியெல்லாம் கூட்டி தண்ணியெல்லாம் தெளித்து சரிங்க கோலம் போடலாம். இன்றைக்கி வந்து பசுமாட்டு சாணம் கிடைக்கல, அதனால் மஞ்சள் கலந்த தண்ணியிலேயே நம்ம தெளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிச்சிட்டு சரி சின்னதாக கோலம் போட்டுடலாம். இன்றைக்கி என்ன நாள்னா வெள்ளிக்கிழமைங்க. அதனால் வந்து வெள்ளிக்கிழமையில வந்து நம்ம சுக்கிர ஓரையில் தானே பூசை செய்வோம், 6 to 7. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் தாமதமாயிருச்சு எழுந்திருக்கவே. சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலைகளாக செஞ்சிடலான்னு சொல்லிட்டு பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோங்க. க்ளீன் பண்ணி சரி எல்லாம் தொடச்சி எல்லாத்துக்கும் பூ வச்சிடலாம். பூவும் வச்சுட்டு சரி வெளியே வந்து அழகாக கோலம் போட்டுடலாம், நமக்கு தெரிஞ்ச கோலம் போடலாம்னு சொல்லிட்டு கோலமும் போட்டுட்ருந்தாங்க. அப்புறமேட்டு சரி இன்றைக்கி ரொம்ப லேட்டானதுனால சுவாமிக்கு எந்த நெய்வேத்தியம் செய்ய முடியாதுன்ட்டு ஒரு யோசனை ஆயிடுச்சுங்க. சரி ஏதோ ஒன்று இருக்கிறத சுவாமிக்கு ஏதாவது வச்சு நம்ம கும்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலமும் போட்டு முடிச்சாச்சு. அப்புறம் மஞ்சள் குங்குமம் வைக்கணும் இல்லைங்களா? மஞ்சள் குங்குமமும் அழகாக வச்சாதான் வந்து அந்த கோலத்துக்கும் அழகுங்க. அதனால் மஞ்சள் குங்குமமும் வச்சு சரி இன்றைக்கி பூவும் வச்சிடலாம் நம்ம கோலத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூக்கள்லாம் போய் எடுத்துகிட்டு வந்து கோலத்துக்கு வைக்கிறதுக்காக வந்தாங்க. அதுங்காட்டி பார்த்தா கொத்தமல்லி, இஞ்சி, பட்டை எல்லாம் தட்டி போட்டு சுக்கு காப்பி வச்சுருங்க. யார் யாரெல்லாம் இன்னமும் இதை மறக்காமல் குடிக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் குடிச்சிட்டு முடிச்சுட்டு சரி பூஜை ரூம்லாம் போய் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேங்க. பூவெல்லாம் வச்சுட்டு அழகாக சுவாமிக்கு வந்து தீபமும் பொருத்தி வச்சுட்டு வீட்டு தெய்வங்களுக்கு அப்புறம் எங்கள் குலதெய்வமாகிய அம்பாளுக்கும் பொருத்தி வச்சுட்டேங்க. வச்சுட்டு எல்லாத்துக்கும் வந்து இன்றைக்கி போற்றிகள்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு லக்ஷ்மிக்கு வந்து இன்றைக்கி 108 அர்ச்சனைகள் மாதிரி போற்றியெல்லாம் சொல்லி சுவாமியெல்லாம் நல்லா பிரார்த்தனை வச்சுக்கிட்டாங்க. முருகப்பெருமானுக்கு, சிவபெருமான், தாயார் பார்வதி தேவி அனைவரையும் பிரார்த்திச்சுக்கிட்டேன். நல்லா வேண்டுதலை வச்சுட்டேங்க. வேண்டுதலை வச்சு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்தது. சரி இன்றைக்கி சாம்பிராணி தீபம் போட்டுடலாம், சாம்பிராணி தூபம் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் தொட்டியில் தாங்க நான் நெருப்பு வச்சு நான் எப்பயுமே சாம்பிராணி போடுவேன். யார் யார் வீட்டில் தேங்காய் தொட்டியில் யூஸ் பண்ணி சாம்பிராணி போடுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறமேட்டு நல்லா சாம்பிராணி புகையெல்லாம் வர இது அளவுக்கு நல்லா தூபம்லாம் நல்லா காட்டிகிட்டு இருந்தேங்க. காட்டி முடிச்சுட்டு இன்றைக்கி சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக பொட்டுக்கடலையும் நாட்டு சர்க்கரையும் தாங்க வச்சுருக்கேன். எதுவும் செய்ய முடியாத காரணத்தினால இதை தான் வந்து நான் சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். அப்புறமேட்டு நல்லா சுவாமி ரூம் எல்லாமே நல்லா சாம்பிராணி புகை வர அளவுக்கு நல்லா காட்டிட்டு, அப்புறம் வீடு முழுக்க எல்லா இடங்களிலுமே இந்த புகையெல்லாம் படுற அளவுக்கு, அப்புறம் வெளியே வந்து நம்ம அருக்காலுக்கும் பூசை பண்ணுவோம் இல்லைங்களா, அதனால் வெளியே வந்து அருக்காலுக்கும் பூசைகள்லாம் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் சுவாமிக்கு வந்து அந்த நெய்வேத்தியத்தை வந்து நம்ம வந்து சுற்றி வந்து அந்த தண்ணியை நம்ம விடணுங்க சுவாமி பாதத்துக்கிட்ட. அதேமாரி செஞ்சுட்டு திரும்பவும் ஒரு தூபத்தை காட்டிடுவேங்க நான். தூபத்தை காட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கற்பூர தீபாரதனையும் காட்டிட்டேன். காட்டிட்டு அப்புறம் மனதார சுவாமியை பிரார்த்திச்சிட்டேன். அப்புறமேட்டு குங்குமம் விபூதியெலாம் எடுத்து இட்டுக்கிட்டேங்க. எடுத்து இட்டுக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா வச்சுருங்க, எங்களையும் நல்லா வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனையை வச்சுக்கிட்டேங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்.